முதலாவது கொள்கை வட்டி வீதத்திலிருந்து ஆரம்பிப்போம். அப்ப முதலாவது இதே உடல்ல அளவுசார் கருவி. அளவுசார் கருவியில முதலாவது என்ன இருக்கு? கொள்கை வட்டி வீதம். சரிதானே? இந்த கொள்கை வட்டி வீதம் நாலுக்குமே சுருக்க எழுத்துக்கள்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இப்ப துணைநில் வைப்பு வசதி வீதம் அதை ஷோர்ட்டா வந்து நாங்க சொல்லுவோம் எஸ்டிஎஃப்ஆர். துணைநில் வைப்பு வசதி வீதம் தான் சுருக்க விளக்கம் எஸ்டிஎஃப்ஆர். ரைட், அதை எழுதி வைப்போம். ஏதாச்சும் இந்த டேர்ம் பேப்பர்ல கேட்டு வச்சுருவாங்க. சரிதான், டேர்ம் பேப்பர்ல ஃபைனலில் கேட்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ரைட், டேர்ம் பேப்பர்ல துணைநில் கடன் வசதி வீதத்தை எஸ்எல்எஃப்ஆர் சொல்லுவோம். எஸ்டிஎஃப்ஆர், எஸ்எல்எஃப்ஆர். வங்கி வட்டி வீதத்தை பேங்க் ரேட், அது முழுசா வரும் பேங்க் ரேட். ஓரிரவு கொள்கை வீதத்தை ஓபிஆர், ஓபிஆர். ரைட். இப்படி கொள்கை வட்டி வீதம் நாலுக்கும் அதுக்கண்டு தனித்தனி சுருக்க குறியீடுகள் இருக்கு. முதலாவது நீங்க படிக்க வேண்டியது சுருக்க குறியீடுன்ற ஒரு விஷயம் இருக்கு. சரி, இந்த நிதி கருவிகள்ல அளவுசார் கருவி, பண்புசார் கருவி என்ற ரெண்டு விஷயம் இருக்கு. அதுல அளவுசார் கருவியில மிக பிரதானமானது இந்த கொள்கை வட்டி வீதம். சரிதானே? கொள்கை வட்டி வீதத்துல துணைநில் கடன், துணைநில் வைப்பு வசதி வீதம், துணைநில் கடன் வசதி வீதம், வங்கி வட்டி வீதம், ஓரிரவு கொள்கை வீதம் என்று மொத்தம் நாலு விஷயம் இருக்கு. அதுல நாங்க முதலாவது துணைநில் வைப்பு வசதி வீதத்தை பற்றி பார்க்கணும். நம்ம தலையங்கம் போடுவோம், துணைநில் வைப்பு வசதி வீதம். உங்களோட நோட்ஸ் இருக்குன்னா அதை கவனிங்க. இதுக்கு நாங்க இதை மீட்டலா தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ரைட். அப்ப துணைநில் வைப்பு வசதி வீதம் என்னன்னா, வணிக வங்கிகளும், நோட்ஸ் வாசிங்க, வணிக வங்கிகளும் முதல்நிலை வணிகர்களும் அவர்களது மேலதிக நிதியினை மத்திய வங்கியில் உள்ள பிணைப்பத்திரங்களில் முதலீடு செய்யும் போது மத்திய வங்கியினால் செலுத்தப்படும் வட்டி வீதம் இதுவாகும். சரிதானே? அப்ப இத பேசிக்கான ஐடியா இவ்வளவுதான், வரை விளக்கம் இவ்வளவுதான். ரைட். இதுக்கு நாங்கள் விளக்கம் முதல் பார்க்கணும்னா, இப்ப வரை விளக்கம் உங்களுக்கு தெரியும், விளக்கம் பார்க்க வேணும்னா எங்களுக்கு நிறைய புது புது விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். சரிதான்? அப்ப பாருங்க, முதலாவது அதுல முக்கியமாக சொல்றது இலங்கை மத்திய வங்கி ஒரு விஷயத்தை பற்றி கேட்கிறார். இலங்கை மத்திய வங்கி இந்த தலைப்பை பற்றி கேட்கிறார். ரெண்டாவது வணிக வங்கி ஒரு விஷயத்தை பற்றி கேட்கிறார். வணிக வங்கி அல்லது முதல் நிலை வணிகர்னு சொல்றோம்.
முதல் நிலை வணிகர். ரைட். மூன்றாவது நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம் மக்கள் வணிகங்கள். இந்த மூன்று கன்செப்டை பற்றியும் எப்பவும் நாங்கள் வடிவா விளங்கி வச்சிருக்க வேணும். இந்த மூன்று கன்செப்டை பற்றியும் நாங்கள் தெளிவாக விளங்கி வச்சிருக்க வேணும். சரிதானே? இது தெளிவாக விளங்கிச்சோன்னா அதுக்கு நாங்கள் மிச்சம் படிக்கலாம். ரைட். அப்ப இதுல என்னென்ன விஷயம் நாங்கள் தனித்தனியே நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம்னா, இதுல இலங்கை மத்திய வங்கி அரசின் சார்பாக செயற்படுற ஒரு நிறுவனம். இந்த அரசின் சார்பாக செயற்படுற இலங்கை மத்திய வங்கி இரண்டு விதமான பிணைப்பத்திரங்களை வெளியீடு செய்யுது. ரைட். இந்த பிணைப்பத்திரங்கள் பிரதானமாக ரெண்டு வகை. ஒன்று திரைசேரி முறி, இரண்டாவது திரைசேரி உண்டியல். இப்படி ரெண்டு பிணைப்பத்திரங்களை வெளியீடு செய்யுது. இதை ஏன் இலங்கை மத்திய வங்கி வெளியீடு செய்தது? ஏன் இலங்கை மத்திய வங்கி வெளியீடு செய்ததா, இந்த திரைசேரி முறி அல்லது திரைசேரி உண்டியலை அரசின் சார்பாக வெளியீடு செய்யுது. ரைட். இப்ப அரசாங்கத்துக்கு பாலம் கட்டுறதுக்கு காசு தேவைன்னு வச்சுக்கோ. பாலம் கட்ட அரசாங்கத்துக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் காசு தேவை. அப்ப இந்த நூறு கோடி ரூபாய் காசை அரசாங்கத்துக்கு தேவையான இந்த நிதிய இலங்கை மத்திய வங்கி திரைசேரி முறி அல்லது திரைசேரி உண்டியலை வெளியீடு செய்வதன் ஊடாக இலங்கை அரசாங்கத்துக்கு பெற்றுக் கொடுக்கும். அது எப்படி நடக்கும்டா, வணிக வங்கிகள்டையும் முதல்நிலை வணிகங்கள்டையும் தான் இலங்கையிலேயே அதிக அளவு காசுகள் இருக்கு. அதிகளவு மக்களுடைய நிதியையும் வணிகங்களோட காசையும் வச்சிருக்கப்படுவது யாரு? வணிக வங்கிகளும் முதல்நிலை வணிகர்களும். அப்ப இந்த வணிக வங்கிகள்டையும் முதல்நிலை வணிகர்கள்டையும் அதிக அளவு நிதி இருக்கிறதால அந்த நிதிய அந்த நிதிய இலங்கை மத்திய வங்கி வணிக வங்கிட்ட வாங்கும். ரைட். வாங்கிட்டு அதுக்கு பதிலாக பாருங்க, அப்ப வணிக வங்கி என்னத்தை கொடுக்க போகுது? தங்கள்கிட்ட இருக்கிற காசை கொடுக்க போகுது. அதுக்கு பதிலா இலங்கை மத்திய வங்கி வணிக வங்கிக்கு இந்த பிணைப்பத்திரத்தை கொடுக்க போகுது. ரைட். இப்ப இலங்கை அரசாங்கத்துக்கு காசு தேவைப்பட்டது. அந்த காசை இலங்கை மத்திய வங்கி யார்கிட்ட வாங்கி இருக்கிறார்? வணிக வங்கிட்டு வாங்கியிருக்கிறார். ரைட். இந்த காசை அவர்கிட்ட வாங்கிட்டு அதுக்கு பதிலா இலங்கை மத்திய வங்கி இவருக்கு என்னத்தை கொடுப்பார்? பிணைப்பத்திரத்தை கொடுப்பார். இது விளங்கிட்டுதான். இதே மாதிரி பாருங்க, நீங்க உங்களை யோசிங்க, உங்கள்ட்ட காசு மிகையா இருந்தா ஆட்டு கொண்டு கொடுப்பீங்க மக்கள், நீங்கள் ஆட்டு கொண்டு கொடுப்பீங்க வணிக வங்கிட்ட காசை. நீங்க என்ன சொல்லுவீங்க? அதை வைப்பு செய்யறேன்னு சொல்லுவீங்க. நீங்க உடனே டிபாசிட் பண்றேன்னு சொல்லுவீங்க.
வணிக வங்கிகள் உங்கள்ட்ட இருக்கிற காசை வாங்கிட்டு உங்கள்ட்ட அதுக்கு பதிலாக என்ன தரும்? வட்டியை தரும். உங்களுக்கு அதுக்கு பதிலாக என்ன தரும்? வட்டியை தரும். சரிதானே? அப்ப இலங்கையில இப்ப இருக்கிற வட்டி வீதம், நீங்க காசை கொண்டு டிபாசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாலு வீத வட்டி கிடைக்கும். நீங்க பிக்ஸ்ல போடாம உங்களா சேவிங்ல போட்டீங்கன்னா நாலு வீத வட்டி கிடைக்கும். அப்ப பாருங்க, வணிக வங்கி உங்கள்ட்ட இருந்து காசை வாங்கிட்டு அதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன தருது? வட்டி தருது. அப்ப வணிக வங்கிட்ட காசை வாங்கின இலங்கை மத்திய வங்கி அதுக்கு பதிலாக பிணைப்பத்திரத்தோட சேர்த்து என்ன கொடுக்கணும்? வட்டி கொடுக்கணும். ஏன்? ஆர்டிஆ காசை யார் வாங்குறார்? வணிக வங்கின்ற காசு இலங்கை மத்திய வங்கி வாங்குற. அப்ப ஒரு ஆள்கிட்ட காசை நாங்க வாங்குறோம்னா அவருக்கு என்ன கொடுக்கணும்? வட்டி கொடுக்கணும். சரிதானே? அப்ப உங்களுக்கும் வட்டி கிடைக்கும். ரைட்? அப்ப பாருங்க, உங்களுக்கும் வட்டி கிடைக்கும், காசை கொண்டு டிபாசிட் பண்ற வணிக வங்கிக்கும் வட்டி கிடைக்கும். ஏண்டா காசு ஆற்ற வணிக வங்கி. விளங்குதா? இப்ப பாருங்க, முதல்ல சொல்லியிருந்த போறேன், இலங்கை மத்திய வங்கி அரசின் சார்பாக செயற்படுது. அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு தேவைக்காக காசு தேவைப்படும். அந்த காசை இலங்கை மத்திய வங்கி வணிக வங்கிட்டேருந்து வாங்குது. அப்படி வாங்கின காசுக்கு பதிலா இலங்கை மத்திய வங்கி என்னத்தை வழங்குது? வட்டியை வழங்குது. ரைட்? அது எதுக்கு சமமானது? நீங்கள் உங்கள்ட்ட இருக்கிற மிகையா இருக்கிற காசை வணிக வங்கி பேங்க்ல கொண்டு டிபாசிட் பண்றீங்க. பேங்க் உங்களுக்கு என்ன தருது? வட்டி தருது. ரைட்? இந்த வட்டி வீதம் நாலு வீதமா இருக்கு. இப்ப நாலு நாலு தசம் ரெண்டு நாலு தசம் அஞ்சு இருக்கு. இதே நீங்க கொண்டு வணிக வங்கி இலங்கை மத்திய வங்கியில பிணைப்பத்திரத்தை கொள்வனவு செய்யும் போது அதற்கு இலங்கை மத்திய வங்கியும் வட்டி கொடுக்குமல்லோ, அந்த வட்டி வீதத்துக்கு பேர் தான், சும்மா வச்சுக்கொள்வோம், ஒரு பன்னெண்டு வீதம் வச்சுக்கொள்வோம். அந்த வட்டி வீதத்துக்கு பேர் தான் துணைநில் வைப்பு வசதி வீதம். ரைட்? விளங்குதா? அப்ப நோட்ஸ் எப்படி நாங்க சொல்லுவோம்? ரைட்? இப்ப வரையலக்கணம் சொல்லிக்குள்ள வணிக வங்கிகளும் முதல் நிலை வணிகர்களும் தங்கள்ட்ட இருக்கிற காசை இலங்கை மத்திய வங்கியில கொண்டு வைப்பு செய்யுது, முதலீடு செய்யுது. அதற்கு பதிலாக இலங்கை மத்திய வங்கி பிணைப்பத்திரங்களையும் அதுக்கு வட்டியையும் வழங்குது. இந்த வட்டி வீதம் தான் என்னது? துணைநில் வைப்பு வசதி வீதம். சரி, அப்ப இதை இன்னும் டீட்டெயிலா பார்த்தோம்னா, மக்களும் வணிகங்களும் தங்கள்ட்ட இருக்கிற காசை கொண்டே வைப்பு செய்யணும், அது ஆயிரம் கோடி என்று வச்சுக்கொள்வோம். அப்ப மக்களும் வணிகங்களும் தங்கள்ட்ட இருக்கிற காசை கொண்டே வணிக வங்கியில் என்ன செய்யணும்? வைப்பு செய்யுது. சரிதானே? அந்த வைப்பு செய்த காசு எவ்வளவா? ஆயிரம் கோடி. வணிக வங்கி அந்த ஆயிரம் கோடிய ரெண்டா பிரிக்கும். எத்தனை பகுதிகளா பிரிக்குது? உண்மையில மூன்று பகுதிகளா பிரிக்கும். நாங்க இப்ப சும்மா விளக்கத்துக்காக பார்ப்போம். ரெண்டு பிரிவுகளா பிரிக்கிறோம். ரெண்டு பிரிவுல ஒரு பிரிவை சொல்றது திரவத்தன்மை, இன்னொரு பிரிவை சொல்றது லாபத்தன்மை.
விளங்கிருக்கோம்? அப்ப என்ன விளக்கம்? ஆ திருப்பி சொல்லுவோம். ஆஹ் என்ன விளக்கம்? மக்களும் வணிகங்களும் தங்களுடைய காசை கொண்டு வணிக வங்கியில வைப்பு செய்யணும். இப்ப வணிக வங்கியில யார்கிட்ட காசு இருக்கு? மக்களுடையும் வணிகங்களோட காசும் இருக்கு. அந்த காசு எவ்வளவா? ஆயிரம் கோடி. இந்த ஆயிரம் கோடிய அந்த வணிக வங்கி ரெண்டா பிரிக்க போகுது. ஒன்று லாபத்தன்மை, இன்னொன்று திரவத்தன்மை. சரிதானே? இப்ப ஒரு பேங்க்ல நீங்க கொண்டு காசை டிபாசிட் பண்றீங்கன்னா நீங்க அந்த காசை அப்படியே பேங்க்லயே விட்டுருவீங்களோ? இல்ல, உங்களோட தேவைக்காக எடுப்பீங்க. அப்படி நீங்க போய் திரும்ப பேங்க்ல காசு கேட்கீங்க, பேங்க் உங்களுக்கு என்ன தரணும்? காசு தரணும். இப்படி திருப்பி தரத்துக்காக வச்சிருக்கிற காசை சொல்றது திரவத்தன்மை. அப்ப ஒரு முந்நூறு கோடி ரூபாய் காசை நீங்க தற்பாதுகாப்புக்காக வணிக வங்கி வச்சிருக்கணும். திடீர்னு வைப்பு செய்தாக்கள் வந்து காசை கேட்பினமெல்லோ அவைக்கு கொடுக்கறதுக்காக. ரைட்? அதை என்ன சொல்றது? திரவத்தன்மை. அதே மிச்சம் இருக்கிற காசு, அப்ப முந்நூறு கோடியை தான் வச்சிருப்பாரு. மிச்சம் எவ்வளவு இருக்கு? எவ்வளவு இருக்கு? எழுநூறு கோடி இருக்கு. இந்த எழுநூறு கோடி ரூபாய் காசை வணிக வங்கி தன்னிட்டே வச்சிருக்கு. இதை சொல்றது என்னது? லாபத்தன்மை. இத முறைப்படி மக்களுக்கு என்னவா வழங்கிடும்? தேவையான மக்களுக்கும் வணிகங்களுக்கும் கடனா வழங்கி. இப்ப மக்களுக்கு கடன் கொடுத்தா மக்கள் திருப்பி என்ன தருவினம்? வட்டி தருவினம். அப்ப நீங்க டிபாசிட்டுக்கு உங்களுக்கு நாலு வீதம் தான் வட்டி தரும். ஆனா மக்கள்கிட்ட கடனா கொடுத்தா அதுக்கு வட்டி எவ்வளவு இருக்கும்? பன்னெண்டு வீதத்தை கேட்கும். விளங்குதா? அப்ப இப்படி வட்டி மக்கள் கொடுக்கக்குள்ள எவ்வளவு வீதமா கொடுக்கணும்? பன்னெண்டு வீதமா கொடுக்கணும். ஆனா உங்களுக்கு அது எவ்வளவு தருது? நாலு வீதம் தருது. அப்ப அந்த வணிக வங்கிக்கு லாபம் இருக்குமா இல்லையா? லாபம் இருக்கும். அதனாலதான் அதுக்கு என்ன பேர்? லாபத்தன்மை. சரிதானே? அப்ப இந்த அடிப்படை எல்லாம் முதல் வங்கப்படுத்தி நான் ஒன்னோட சொல்லி கொண்டு சரிதானே? அப்ப திருப்பவும் சொல்ல போறேன். மக்களும் வணிகங்களும் இருக்கணும். மக்களும் வணிகங்களும் தங்களோட காசை கொண்டு வைப்பு செய்யணும். வைப்பு செய்த காசை வணிக வங்கி எத்தனையா பிரிக்குது? ரெண்டா பிரிக்குது. ஒன்று லாபத்தன்மை, மற்றது திரவத்தன்மை. திரவத்தன்மை என்னதுக்காக வச்சிருக்குது? வைப்பு செய்த மக்கள் வந்து காசு கேட்க அவைக்கு திருப்பி கொடுக்கணும். மிச்ச காசு என்னது? லாபத்தன்மை. இதை என்ன செய்யும்? வளமையா மக்களுக்கு கடனா கொடுக்கும். ரைட்? அப்ப சும்மா வச்சுக்கணும். பத்து வீதம் வட்டி வாங்குது மக்களுக்கு. எவ்வளவு வீதம் மக்கள்கிட்ட வட்டி வாங்குது? பத்து வீத வட்டி வாங்குது. இந்த பத்து வீத வட்டியும் யாருக்கு தேவைப்படும்? வணிக வங்கிக்கு தேவைப்படும். இதுல அவருக்கு கட்டாயம் என்ன இருக்கும்? லாபம் இருக்கும். இவ்வளவு விளங்கிருக்கும் விளங்கிருக்கும். அப்ப பாருங்க, மக்கள் வணிகங்கள், வணிக வங்கி, முதல்நிலை வணிகங்கள் எல்லாம் விளங்கிருக்கும். அப்ப இவ்வளவு நடக்குது. இப்ப வணிக வங்கி எக்ஸ்ட்ரா எவ்வளவு காசு இருக்கு இந்த கடனை கொடுக்காட்டி? ஆஹ் லாபத்தன்மை எவ்வளவு இருக்கு? மேலதிகமா எழுநூறு கோடி இருக்கு. இந்த மேலதிகமான காசை வணிக வங்கி தன்னிட்ட வச்சிருக்கும். மக்களுக்கு கடன் கொடுப்போமா இல்லையான்னு பார்த்து கொண்டு இருக்கும்.
இப்ப யாருக்கு காசு தேவை? இலங்கை மத்திய வங்கி காசு தேவை. யாருக்காக அந்த காசு கேக்குது? அரசாங்கத்துக்காக. அப்படியான சமயத்துல இலங்கை மத்திய வங்கி பிணை பத்திரங்களை வெளியீடு செய்யும். அந்த பிணை பத்திரங்களை தான் சொல்றது திரைசேரி முறி திரைசேரி உண்டியல். இந்த திரைசேரி முறி திரைசேரி உண்டியலை கொண்டு வந்து இலங்கை மத்திய வங்கி வணிக வங்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பதிலா வணிக வங்கிட்ட இருக்கிற இந்த காசை லாபத்தன்மைக்காக மக்களுக்கு கடன் கொடுக்க வச்சிருப்பாரு ஒரு காசு, அந்த காசை இவர் என்ன செய்வார் தான் வாங்கி கொண்டு போயிடுவார். அப்ப எவ்வளவு இருக்காது? எழுநூறு கோடி ரூபாய் காசை வாங்கி கொண்டு போயிடுவார். அதுக்கு பதிலா ஆஹ் இலங்கை மத்திய வங்கி என்ன கொடுக்குது? பிணை பத்திரங்களை கொடுக்குது. இந்த பிணை பத்திரத்துக்கு என்ன கொடுக்குது? வட்டியும் கொடுக்குது. அந்த வட்டி தான் என்னது? துணைநில் வைப்பு வசதி வீதம். இதுதான் ஃபுல் ஸ்டோரி, இதுதான் புல் விளக்கம். இந்த புல் விளக்கம் விளங்கியிருந்தா சரி, சரிதானே? அப்ப இப்ப விளக்கம் உங்களுக்கு கிளியர் இல்லை? உங்கள்ட்ட கேட்பாங்க, துணைநில் வைப்பு வசதி வீதம் என்றால் என்ன என்னன்னு சொல்லுவீங்க? வணிக வங்கிகளும் முதல்நிலை வணிகர்களும் தங்களிடம் மேலதிகமாக உள்ள பணத்தினை அல்லது நிதியினை இலங்கை மத்திய வங்கியிடம் முதலீடு செய்து அதற்கு பதிலாக பிணைப்பத்திரங்களை பெற்றுக் கொள்ளும் போது இலங்கை மத்திய வங்கியினால் வழங்கப்படுகின்ற வட்டி வீதம் துணைநில் வைப்பு வசதி வீதம். இந்த ஒற்று விஷயம் விளங்கணுன்றதுக்காக நீங்க இவ்வளவு கன்செப்டும் ஃபுல்லா என்ன செய்து வச்சிருக்கணும், விளங்கி வச்சிருக்கணும். அப்ப என்னென்ன கன்செப்ட் இருக்குன்னு பார்ப்போமா? முதலாவது, ஆஹ் இலங்கை மத்திய வங்கி யாரின் சார்பாக செயல்படுது? அரசின் சார்பாக செயல்படுது. அதற்காக என்னத்தை வழங்குது? பிணைப்பத்திரங்களை வழங்குது. சரிதானே? அதுக்காக என்னத்தை வழங்குது? பிணைப்பத்திரங்களை வழங்குது. சரிதானே? இந்த ரெண்டு விளக்கம் உங்களுக்கு முதல் விளங்கியிருக்கும். மூன்றாவது விஷயம், ஆஹ் பிணைப்பத்திரத்தை வழங்கிட்டது. அடுத்தது பிணைப்பத்திரத்தை வழங்கி போட்டு அதுக்கு பதிலாக என்னத்தை வழங்குது? வட்டி வழங்குது. ரைட். வணிக வங்கிகளுக்கும் முதல்நிலை வணிகர்களுக்கும் எப்படி காசு வருது? ஆஹ் மக்களும் வணிகங்களும் என்ன செய்யணும்?
மக்கள்
காசை வைப்பு செய்யணும். இந்த வைப்பு செய்யற காசை வணிக வங்கி எத்தனையா பிரிக்குது? ரெண்டா பிரிக்குது. என்னது? லாபத்தன்மை, திரவத்தன்மை. திரவத்தன்மை ஏன் திருப்பி மக்களுக்கு கொடுக்கடா கொடுக்குறது? லாபத்தன்மை ஏன் மக்களுக்கு கடனாக கொடுத்து அதனால லாபத்தை வட்டியை உழைக்கிறது. இப்படி லாபத்தை உழைக்க வச்சிருக்கிற காசைத்தான் வணிக வங்கி யார்கிட்ட கொடுக்கும்? இலங்கை மத்திய வங்கிட்ட கொடுக்கும். ஏன் கொடுக்குதுன்னு பாருங்க. இலங்கை மத்திய வங்கிட்ட கொடுத்தா அவருக்கு எவ்வளவு வட்டி வீதம் கிடைக்குது? பன்னெண்டு. அதை மக்களுக்கு கடனா கொடுத்தா அவருக்கு எவ்வளவுதான் கிடைக்கும்? பத்து. அப்ப இலங்கை மத்திய வங்கி திரைசேரி முடி திரைசேரி உண்டிகளை வெளியிட்ட உடனே ஓடி போய் யார் வாங்கிடுவார்? வணிக வங்கி முதல்நிலை வணிகர் வாங்கிடுவார். ஏன்? மக்களுக்கு வட்டியா கொடுக்கறத விட கடனுக்கு கொடுக்கறத விட அவருக்கு எது லாபம்? பிணைப்பத்திரங்களை கொள்வனவு செய்யறது லாபம்.
விளங்குதா? இவ்வளவும் துணைநில் வைப்பு வசதி வீதம் என்ற விஷயம் உங்களுக்கு விளங்கணும்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். ரைட், ஒரு கன்செப்ட் விளங்கணுன்றது உங்களுக்கு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கும். சரியா? அந்த வரை விளக்கணம் பார்த்தாச்சு, விளக்கம் பார்த்தாச்சு. சரி, ரைட்.